அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term 2ல் iyal 1ல் இருக்கிற மொழி இறுதி எழுத்துக்கள்ங்கிற நம்ம இலக்கண பகுதிக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மொழிக்கு இறுதியில் வாரா மெய்யெழுத்துக்கள் யாவை? அடுத்து இரண்டாவது கொஸ்டின், சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் எவை? ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு 16ஆம் பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. புக்கில் வந்து 16ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கும் நம்ம இப்போ ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 16ஆம் பக்கம் மேலே பாருங்கள், தெரிந்து கொள்வதற்கு மேலே இக்கு இங்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த ஒரு லைனை மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த வருவதில்லை வரை குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து அதே 16ஆம் பக்கம் சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் இருக்கா, அதில் ஃபஸ்ட்டு இந்த 4 பாயிண்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. மெய்யெழுத்துக்கள்னு ஸ்டார்ட் ஆகி சொல்லின் இடையில் வரும் அந்த 4வது லைன் வரை குறிச்சிக்கோங்க. அடுத்து கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர், கிடைக்கும் பொருள்களின் டேஸை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். ஆன்சர் மதிப்பை. அடுத்து வந்து ரெண்டாவது, சிலை செதுக்கப்படும் போது உதிரும் கல் தூளை எதுவாக மாற்றலாம்னா கோல மாவாக மாற்றலாம். அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் பாருங்கள், இப்பத்திக்கு ஏற்ற தலைப்பை எழுதுக. ஆன்சர் வணிகம். அடுத்து நம்ம ரெண்டாம் கொஸ்டினுக்கும் நாலாம் கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது பாருங்கள், கிடைக்கும் பொருள்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகமாகும். அந்த ஒன்றுன்னு போட்டிருக்காங்கள, அதை வந்து மூணாவது கொஸ்டின் ரெண்டாம் கொஸ்டின் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மேலே பாருங்கள், மனிதர்களுக்கு தேவையானன்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து நோக்கங்களில் ஒன்று இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது பேரால கிடைக்கும் பொருள்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகமாகும். அதுதான் ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முதல் பேரால பாருங்க, மனிதர்களுக்கு தேவையான பொருள்களை கிடைக்க செய்வது வணிகத்தின் நோக்கங்களில் ஒன்று. அது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ரெண்டையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நமக்கு சொற்களை கொண்டு ஒரு புதிய தொடர் உருவாக்க சொல்லியிருக்காங்க. நான் ஊருக்கு சென்றேன், அவன் ஊருக்கு சென்றான், அவள் ஊருக்கு சென்றாள், அவர் ஊருக்கு சென்றார். ஆன்சர் அப்படியே கொஞ்சம் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உரையாடலை முழுமையாக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டேஸில் என்ன வரும்னா நான் நலமாக இருக்கிறேன். அடுத்து வந்து சென்றுள்ளார்கள். அடுத்த டேஸில் நீ எப்படி படிக்கிறாய். அடுத்து நாலாவது டேஸில் விளையாட்டு. அடுத்து ஐந்தாவது டேஸில் நன்றி மாமா. இதையும் கொஞ்சம் ஆன்சர் அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கவிதையை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்பம் கொடுப்பது நட்பு, மகிழ்ச்சி அளிப்பது நட்பு, கை கொடுப்பது நட்பு, ஊக்கம் அளிப்பது நட்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதே மாதிரி புதிய சொற்கள் உருவாக்க சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் ஆன்சர் எழுதிக்கோங்க. பல்லுண்டு பல்லில்லை, மண்ணுண்டு மண்ணில்லை, பொன்னுண்டு பொன்னில்லை. மொதல் உண்டு உண்டுன்னு எழுதணும், அடுத்து இல்லை இல்லைன்னு எழுதணும்.
அடுத்து நமக்கு வந்து ஒரு கட்டுரை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சரை உங்களுக்கு நான் லாஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நீங்கள் அந்த கட்டுரையை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க உங்கள் நோட்டில். பொங்கல் திருநாள் கட்டுரை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே சுற்றுலாத்தலங்களின் பேர்கள் முதல்ல வந்து இந்த பாக்ஸில் வந்து இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஊர் பேர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி, குற்றாலம், செஞ்சி, மதுரைன்னு சொல்லியிருக்கும். இதை பார்த்து அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த நம்ம ரவுண்ட் பண்ண எல்லாத்தையும் கீழே எழுதியிருக்காங்க. கன்னியாகுமரி, தஞ்சாவூர், செஞ்சி, மதுரை, சுருளி, குற்றாலம், மாமல்லபுரம், ஊட்டி, கல்லணை, ஏற்காடு.
ஏத்தாடுறா ஏத்துக்காடுறா ஏத்துக்காடுறா.
அடுத்து பின்னாடி நமக்கு லாஸ்ட்டாக அறிந்து கொள்ள விரும்புன்னு கொடுத்துருக்காங்க. அது மூணு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களா, அது மூணையும் சேர்த்து ஒவ்வொரு தொடர் எழுதணும். எழுதிக்கோங்க. எதையும் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு. அடுத்து ரெண்டாவதுல நான் ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் நேற்று பேருந்தில் ஊருக்கு சென்றேன். இப்போ வந்து இந்த பொங்கல் திருவிழாக்கான கட்டுரை இது. நீங்கள் எந்த கட்டுரை தான் எழுதணும் கிடையாது, இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தீங்களா நீங்கள் இந்த கட்டுரையே குறிப்பு சட்டகம் மாதிரி போட்டு எழுதிக்கலாம். இதை வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க.